Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்து தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தவறு செய்தால் ஏற்படும் மன உளைச்சலை விட அதற்கு மன்னிப்பு கேட்பதால் ஏற்படும் மன நிறைவு உயர்வானது. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்வரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை. ஒவ்வொரு பிரச்சனையும் ஏதோ ஒரு தீர்வோடு வருகிறது. அதற்கு எந்த தீர்வும் இல்லை என்றால் அது ஒரு பிரச்சனையே அல்ல. என்னை ஏன்னு கேட்க ஆளே இல்லை என்ற வாக்கியம் வயதிற்கேற்ப மாறும். இளமையில் கர்வமாக, முதுமையில் பரிதாபமாக. பொறுத்து கொள்கிறாள், சகித்து கொள்கிறாள் என்பதற்காக அடுத்தடுத்த உதாசீனங்களினால் ஒரு பெண்ணை காயப்படுத்தாதீர்கள். கணக்கிட்டு வைக்கப்பட்டிருக்கும் உங்கள் உதாசீனங்கள் உங்களையே ஒரு நாள் தூக்கி எறிய வைத்துவிடும். அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாமல் நகர்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையும் சுவாரஸ்யமானதே. இந்த நாடகமான உலகத்தில் வாழ நன்றாக நடிக்க தெரிந்திருக்க வேண்டும். எல்லோரிடமும் சிரித்து பேசலாம், ஆனால் மனசுக்கு பிடித்தவரிடம்தான் அழுது பேச முடியும். வாழ்க்கையில் ஆக சிறந்த பொக்கிஷம் என்பது சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆறுதலும் மாறுதலும் தான். நாளைய நாட்களை விட இன்றைய ஒரு நாள் விலை மதிப்பற்றது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.